என் செல்ல குழந்தையே, புதன் கிழமையினுடைய இரவில் பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து ஒரு ஆண் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யப் போகின்றார். இவரை நீ விட்டு விட்டாயானால் நஷ்டம் உனக்குத்தான் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே ஒரு அதிர்ஷ்ட நாளில் உன் கைகளில் ஒப்படைக்கப்படும். அப்பேற்பட்ட ஒரு அதிர்ஷ்ட நாளாக நாளைய விடியல் உனக்கு கிடைக்கப் போகிறது. தொடர்ச்சியாக சதுர்த்தியிலும் பஞ்சமியிலும் சஷ்டியிலும் விநாயக பெருமானையும் வராகி தேவியையும் முருகப்பெருமானையும் வணங்கி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியலிலும் உனக்கான மிக பெரியதொரு மாற்றத்தை நீ பெறப்போகிறாய் என்றால் அது யாரென்று கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது யாரென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்பதனையும் நீ உணர வேண்டும். இத்தனை நாட்களும் நீ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் அடைந்திட்ட விஷயங்கள் எல்லாமுமே மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட இன்னல்களையும் கடந்து எப்பேற்பட்ட சோதனைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான சந்தோஷங்கள் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கையை பார்த்து நீ பயந்ததை நான் அறிவேன். இப்பொழுது இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக நடத்துவதையும் நான் அறிவேன். எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் அதை கடந்து செல்ல நீ நினைப்பதையும் நான் அறிவேன். உனக்கு வருகின்ற துன்பங்களும் சோதனைகளும் உன்னை ஆட்டி படைக்கின்ற இன்னல்களும் பல பிரச்சனைகளும் என்றும் என்றென்றும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுப்பதையும் நான் அறிவேன். இதனையெல்லாம் உணர்ந்து கொண்டு மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு சோதனைகளை கொடுத்து விட்டதாக நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயல்லவா? ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு மேலும் பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. மேலும் பல நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைக்கப் போகின்றது.
எல்லாவற்றையும் கடந்து விடச் சொல்லி இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் ஒவ்வொரு கஷ்டங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வழிநடத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இதைவிட இந்த வாழ்க்கையில் வேறென்ன உனக்கு தேவைப்படும்? வராகி உன்னை தேடி வந்து உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகளை உனக்கு கொண்டு வந்து கொடுப்பதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதிர்பாராத தருணங்களில், எதிர்பாராத நேரங்களில், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக நிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகளை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே அதிகமாக சிந்திவிட நினைக்காமல் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. அம்மா மீண்டும் மீண்டும் சொல்கிறாளே என்று என் மீது கோபம் கொள்ளாதே. என் பிள்ளைக்கு எதற்கெடுத்தாலும் சட்டென்று முண்டி அடித்து கொண்டு இந்த கண்ணீர் துளிகள் தானே வந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் அதை நான் நிறுத்த வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொன்னால்தான் அதன் முக்கியத்துவம் என்னவென்று உனக்கு புரியும். அம்மா என்ன சொல்கிறாள் என்பது உனக்கு அப்பொழுதுதான் என்னவென்று தெரிய வரும். இத்தோடு நிறுத்தி விடாமல், இத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் நீ விட்டு தள்ளி விடாமல், உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நான் நடத்துகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வராகியினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய எல்லா மாற்றங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்திட முயற்சிகளை செய்ய வேண்டும். எதற்கெடுத்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களும், எதற்கெடுத்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற துன்பங்களும் உனக்கு நிச்சயமாக பல விதங்களில் சந்தேகத்தை உருவாக்குகிறது. நாம் என்ன செய்து விட்டோம் என்று இந்த வாழ்க்கை நம்மை பாடாய்படுத்துகிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளை எல்லாம் நான் அறிவேன். இனியும் கடந்து இனிமேலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டி நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணத்தில் எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் எந்த சூழ்நிலைகளையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ நம்பு. குழப்பமே வேண்டாம். உன்னை குழப்பி விடுவதற்காகத்தானே வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் நடக்கின்றது. உன்னை குழப்பி விடுவதற்காகத்தானே வாழ்க்கையில் பல சோதனைகள் நடக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு, இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நீ என்னவென்று இந்த வாழ்க்கையை தெரிந்திட எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு நீ ஒருவரை கண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கப் போகிறது என்பதனை நீ உறுதி செய்து கொள்ளலாம். இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். எதிர்பாராமல் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் இந்த வராகி உறுதுணையாக இருப்பது போல இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களுக்கும் என்றும் என்றென்றும் நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணற்ற துன்பங்களும் எண்ணற்ற சோதனைகளும் உனக்கு வந்திட்ட நேரங்களில் நான் உன்னை காப்பாற்றியது போல நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு ஒருவர் உன் முன்னால் வந்துவிட்டார் என்றால் என் பிள்ளையே, அதுவே உன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய மாற்றமாக உனக்கு இருக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய திருப்பமாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே தேவையற்ற எண்ணங்களினால் நீ உன்னுடைய மனதை காயப்படுத்தி கொள்ளாதே. சுற்றி இருப்பவர்கள் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் தாண்டி நீ செய்ய நினைக்கின்ற வெற்றியை உறுதியாக செய்திட எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டே இரு. நாளைய விடியலில் யாரேனும் ஒருவரை தன்னுடைய கைகளில் நாயை பிடித்து கொண்டோ அல்லது கைகளில் நாயோடு ஒருவர் நடந்து வருகிறார் என்றால் அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் கால பைரவரினுடைய ஆசிகளை பெற்றுக்கொண்டாய் என்பதனையும் கால பைரவர் உனக்கு துணை நிற்கிறார் என்பதனையும் அவர் உனக்கு உறுதுணையாக இருப்பதை உன் முன்னால் உணர்த்துகிறார். இது போன்ற அடையாளத்தோடு உன்னை தேடி வந்து என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனிமேலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் தெய்வத்தின் அருளால் உனக்கு நல்லபடியாக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வளர்பிறை அஷ்டமியினுடைய விடியல் நாளைய விடியல். வளர்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபட வேண்டும். அதிலும் குறிப்பாக சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடும் பொழுது சர்வ நிச்சயமாக அவரினுடைய அன்பும் ஆசிகளும் உனக்கு கிடைத்து உன்னுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் பெருக்கெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டி எப்பொழுதும் என் பிள்ளை தெய்வங்களை மனதார வேண்டி நிற்பதை விட நாம் நினைத்ததை என்னவோ அதை தெய்வம் நமக்கு நல்லபடியாக கொடுக்கட்டும் என்று சொல்லி தெய்வத்தின் பொறுப்பில் உன் வாழ்க்கையை நீ ஒப்படைத்து பார். நிச்சயமாக எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வரும். உன்னால் முடியாத பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும். எதிர்பாராத திருப்பங்களையும் கண்டு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை எல்லாம் நீ உணர்ந்து எப்பொழுதும் போல பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் பிள்ளையை, தெய்வம் நமக்கு துணையாக இருக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு இனி எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இனி எதை நினைத்தும் நீ வேதனைப்பட வேண்டிய தேவையில்லை. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமும் உனக்கே உனக்கானதாகவும் இந்த வாழ்க்கையை மீண்டும் உன்னிடத்தில் மீட்டு கொடுக்க கூடியதாகவும் இருக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, நம்பிக்கை கொண்டு எதையும் நீ செய்ய நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் உனக்கு நடந்தே தீரும். எல்லாவற்றையும் தாண்டி நீ இன்னமும் அதிகமான சந்தோஷத்தை நிறைவாக பெறப்போகிறாய் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். உனக்கென நான் கொடுக்க நினைப்பது அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியினுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய திருப்பங்களையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு இனி உனக்கு நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள். அம்மா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் அத்தனையும் நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பிய அத்தனை நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி, எப்பேற்பட்ட சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கி, உனக்கான பேரதிர்ஷ்டம் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய்.
இந்த நிலையும் இந்த வாழ்க்கையில் மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகளும் உனக்கு தெளிவாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை எல்லாம் உணர்ந்து கொண்டு உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இரு. வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் உனக்கு எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை உன்னிடத்திலேயே பெற்று கொடுக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நீ அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொண்டாயானால் இனி நடப்பது எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பினால் இனி என்றுமே என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட காலம்தான். நாளைய விடியல் வளர்பிறை அஷ்டமியினுடைய விடியலாக உனக்கு கிடைக்கின்ற நேரம் நிச்சயமாக நீ நினைத்தது போல கால பைரவரினுடைய அருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். விடுகின்ற பொழுது உனக்கு அஷ்டமி திதியாக இல்லை, மதிய வேளையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. இருந்தாலும் கால பைரவரை நாம் மாலை நேரத்தில் வழிபடுவது சிறப்பான விஷயம் அல்லவா? அதனால் நாளைய தினம் அஷ்டமியின் நாளாக உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களை கண்டும் என் பிள்ளை சட்டென்று மனமயங்கி விடாதே. எல்லாமும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இனி நடக்கின்ற மாற்றங்கள் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.